அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வாழைக்காய் பொரியல். இந்த வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாழைக்காயை மேலே இருக்கிற நாரெல்லாம் லைட்டாக உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக வெட்டி போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் தண்ணியில் உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. சீக்கிரமாக வாழைக்காய் வெந்துடும். இப்போ வேக வச்சுருக்கேன். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பொரியலுக்கு தேங்காய் துருகி வச்சுருக்கேன். பாருங்கள், சீக்கிரமாக வெந்துருச்சு வாழைக்காய். இப்படி எடுத்து பார்க்கும்போதே தெரியும் வெந்தது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு இதை தாளிச்சு விடலாம். அவ்வளோதாங்க, தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டேன். இனி இதுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். பாத்திரத்தை வச்சு அடுப்பில் அதில் வந்து எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து கடலை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் சேர்ப்பேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் பொரியல். இப்போ கடுகு சேர்த்திக்கலாம், வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயத்து கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்திக்கலாம். அப்புறமா வாழைக்காய்க்கு கொஞ்சம் மேலால் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். வெங்காயத்துக்கு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா வாழைக்காய்க்கு கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதுலேயே நான் வந்து காரத்துக்கு நான் சாம்பார் தூள் தாங்க போடுவேன். அதனால் நான் சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை உள்ளே கொட்டிட்டு நல்லா கலந்து விடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக வேணும்னா உங்களுக்கு உப்பு பத்தாதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு துண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நான் பெப்பர் பொடி போடுவேன், மிளகுத்தூள். இது சேர்த்துனோம்னா நல்லா இந்த வாய்வு இல்லாமல் இருக்கும். வாழைக்காய் வந்து வாய்வுங்களா, அதனால் வாய்வு இல்லாமல் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த கேஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு மிளகு சேர்த்துவேன். அவ்வளோதாங்க. இப்போ துருகி வச்ச தேங்காயை சேர்த்திக்கலாம். சீக்கிரமாக குயிக்காக 10 நிமிஷத்தில் வாழைக்காய் வறுவல் செஞ்சிடலாங்க. சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.